உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்.
இந்த பட்டிக்காடா பட்டணமா திரைப்படம் இருக்கு இல்லையா, அந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு சத்யா ஸ்டுடியோவில் நடந்தது. சத்யா ஸ்டுடியோட உரிமையாளர் யார்? எம்ஜிஆர். சிவாஜி சாருக்கு ஒரு ஆளுயர மாலை அணிவித்து அந்த தம்பிக்கு மரியாதை அளிக்க வேண்டியது இந்த அண்ணனுடைய கடமை அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் நினைத்து அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்து தான் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பே அங்கு நடந்திருக்கிறது சத்யா ஸ்டுடியோவில்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
முதலாளி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இந்த வசனத்தை பேசி நடித்தவர் அருமையான நடிகரான AK Veerasamy. அவருடைய மகன் வந்து பிகாம் ஏதோ படிச்சுட்டு வந்து அவர் ஏதோ வேலை இல்லாமல் இருக்கார், அவருக்கு ஒரு வேலை தேவை அப்படின்ற மாதிரி வச்சுங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு வாரத்தில் சிவாஜி சார் வந்து அவர் பையனுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட அவருக்கு படத்தில் நடிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்கும், ஒரு வாரத்தில் என் பையனுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டாருன்னு. ஆச்சரியமான ஒரு விஷயம்.
வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.